ஐயா, வெளிநாடு வாழ் தமிழர் நல சங்கத்திலிருந்து வந்திருக்கிறோம். அதாவது வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய தமிழர்கள் வந்து பிரச்சனையில சிக்கி தவிச்சுட்டு இருக்கிறாங்க. 2011 ஐயா கீழ வீரமணி அவர்கள் இங்கே வந்திருந்தாங்க. அப்போ நம்ம இதே மாதிரி ஒரு மனு கொடுத்தோம். அதன் அடிப்படையில் வந்து அப்போ கலைஞர் ஆட்சி நடந்தது. அப்போ திருப்பத்தூர்ல வந்து ஒரு மாநாடு நீங்கள் நடத்துனீங்க.
பேரு சத்திரம ஹசன் முகமது போடுங்க, ஃபுல் நேரம் போடுங்க.
அப்போ விடுதலை பத்திரிகையில கூட தலைப்பு செய்தியா அந்த மாநாட்டில் இந்த மாதிரி வெளிநாடு வாழ் தமிழர்கள் நல சங்கம் இது அமைச்சகமும் நலவாரியமும் நாங்கள் அமைக்கிறதுக்காக குரல் கொடுப்போம்னு சொல்லி ஒரு தீர்மானம் ஏற்றிருந்தீங்க.
ஹசன் முகமது போடுங்க, வெறும் ஹசன். நான் கரெக்டாக கொண்டு வந்துட்டுங்க. ஆ கரெக்டாக
அதே மாதிரி ஐயா கலைஞர்கிட்ட பேசி அது சட்டமன்றத்தில் தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டது.
ஏதாச்சும் கொண்டு வந்துட்டுங்க. பள்ளிவாசல் கொண்டு வரல ஏன் போடணும்?
அதாவது நலவாரியம் வந்து அமைக்கப்பட்டது.
சத்திரமலை சத்திரமா ஹசன் முகமது.
ஆட்சிகள் மாறினதுனால காட்சிகள் மாறிடுச்சு. மீண்டும் வந்து அதை வந்து அமல்படுத்தணும், அது ஒரு கோரிக்கை. ரெண்டாவது என்னன்னா, இப்போ வந்து தமிழக அரசு வந்து இந்த ஓட்டுநர் உரிமம் வந்து 5 ஆண்டுகள் காலவாரியா இருந்தா இந்த ஏற்கனவே 5 ஆண்டுகள் வரைக்கும் நீங்க வந்து புதுப்பிக்கலாம்னு ஒரு சட்டம் இருந்தது.
சரி சரி, என்ன சொல்றேன், ஒரு நீங்கள் பார்த்துங்க, உங்களுக்கு தெரியாது இல்லை.
இப்ப அந்த சட்டத்தை வந்து இப்ப மாற்றி ஓராண்டு கொண்டு வந்திருக்காங்க. இது தமிழ்நாட்டில் உள்ள ஓட்டுநர்களுக்கு அது சாத்தியப்பட்டு வரும். வெளிநாட்டுல வாழக்கூடிய தமிழர்களுக்கு அது சாத்தியப்பட்டு வராது. ஏன்னா இப்ப எனக்கு வந்து விடுமுறை என்பது வந்து 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் எனக்கு கிடைக்கும் ஊருக்கு போறதுக்கு. அப்ப என்னுடைய ஓட்டுநர் உரிமை வந்து எனக்கு இந்த மாசம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா நான் அடுத்த வருஷம் தான் ஊருக்கு போக வேண்டியிருக்கும். அப்ப அடுத்த வருஷம் நான் போனா அங்க நம்ம தமிழக அரசு புது சட்டம் கொண்டு வந்திருக்கு, மீண்டும் நீங்க புதுசா லைசன்ஸ் எடுக்கணும் அப்படின்னு. நான் போய் அங்க போய் ஓட்டுநர் உரிமை மறுபடியும் போய் பயிற்சி எடுத்து நான் ஓட்டுநர் உரிமம் எடுப்பதற்கு வந்து அது காலம் போதாது. அப்ப ஓட்டுநர் உரிமை வந்து ரத்தாயிரும். இப்ப நாங்க அந்த ஓட்டுநர் உரிமை ரத்தாயிருச்சுன்னா தமிழகத்துல நாங்க மறுபடியும் வந்து இங்க பணி முடிச்சுட்டு அங்க போகக்கூடிய சூழல்ல ஓட்டுநர் உரிமம் இல்லாம பணியாற்ற முடியாது. அந்த ஓட்டுநர் உரிமம் இல்லைன்னா இங்க வெளிநாடுகள்ல திடீர்னு இங்க உள்ள நிறுவனங்கள் வந்து ஓட்டுநர் உரிமை இருக்குதான்னு கேட்டா காலவாரி ஆகி போச்சுன்னா எங்களுக்கு வேலையும் இல்லாம போயிடும். அதனால அந்த தமிழக அரசு இங்க வாங்குறதுக்கு அந்த சட்டம் கிடையாது.
இங்க வாங்க முடியாது. இங்க வாங்க முடியாது.
அப்ப எங்களுக்கு நாங்க என்ன சொல்றோம்னா, நீங்க வந்து எங்களுக்காக தமிழக அரசுக்கு பரிந்துரை பண்ணி அந்த ஓராண்டு இருக்கு பாருங்க, அந்த ஓராண்டு சட்டத்தை 3 ஆண்டாக மாற்றணும். வெளிநாட்டுல வாழக்கூடிய தமிழர்கள் நல்ல முறையில அது வந்து பயனுள்ளதா இருக்கும். ஆனா அந்த சட்டம் தமிழகத்துக்கு பொருந்தும். ஏன்னா 5 ஆண்டு வரைக்கும் காலாவதி ஆகியும் அது புதுப்பிக்காம இருக்காங்க அப்படிங்கிறது அது அவங்களுடைய தவறுகள்.
சரி,
அப்ப நாங்க என்ன பண்ண முடியும்? வெளிநாட்டுல வாழக்கூடிய தமிழர்கள் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால இது இந்த சட்ட சிக்கலை பேசுறதுக்கு எங்களுக்காக பேசுறதுக்கு யாருமே கிடையாது. நாங்க ஆதரவற்றவங்களா வெளிநாட்டுல இருக்கோம். அப்ப உங்களை மாதிரியான மக்கள் தான் எங்களுக்காக குரல் கொடுக்கணும்னு சொல்லி நாங்க பரிந்துரை பண்றோம். நீங்க எங்களுக்காக பேசுங்க. நன்றி. அங்க நில்லுங்க.
பேசுங்க.
கண்டிப்பா நீங்க அவசியம் வரணும்.
கண்டிப்பா நான் தலைவர் கண்டிப்பா பண்றோம்.
நம்ம பத்திரிகையிலையும் ஆரம்பத்தில் நம்ம பண்ண மாதிரி நீங்க வந்து அவசியம் பத்திரிகையிலையும் வந்து வந்துட்டா சரியா போயிடும்.
தலைவர்கிட்ட பேசலாம்.
இந்த
ஐயா, அந்தந்த நாட்டில் அந்தந்த இந்திய தூதரகத்தில் இவங்களே போயிட்டு இந்தியன் லைசன்ஸ் ரினியூவல் பண்ணிக்கிற மாதிரி கொடுக்கணும்.
ஆமா ஆமா, அந்த மாதிரி கூட, அந்த மாதிரி நல்ல ஆலோசனை, அந்த மாதிரி கூட செய்யலாம்.
நல்ல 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 ஆலோசனை, நல்ல ஆலோசனை, நல்ல ஆலோசனை.
நம்ம இந்தியன் எம்பாசி வந்து நம்ம இந்தியன் எம்பாசில இங்கேயே ரினியூ பண்றத கூட நம்ம பண்ணிக்கலாம்.
அதைத்தான் செய்யணுமே தவிர நீங்கள் இந்தியாவில் போய் தான் ரினியூவல் பண்ணணுங்கிறது.
ஏன்னா இப்ப அந்த முன் சட்டங்கிறது வந்து அங்க உள்ளவங்களுக்கு ரைட் ஓகே, இப்ப நம்ம வெளிநாட்டுல உள்ளவங்களுக்கு அது சாத்தியப்படாத ஒன்றா இருக்கு. அதனால வந்து இது ஒரு கோரிக்கையாக கூட நம்ம விட வைக்கலாம். வெளிநாட்டுல உள்ள பிரச்சனை வந்து இந்திய பிரச்சனை வந்து எப்படி நம்ம பாஸ்போர்ட் எப்படி ரினியூ பண்றோமோ, இந்தியன் எம்பாசில வந்து எப்படி பாஸ்போர்ட் ரினியூ பண்றோமோ அதே மாதிரி வந்து லைசன்ஸையும் வந்து நம்ம இங்கே ரினியூ பண்றதுக்கான இந்த ஆன்லைன்லாம் நிறைய வந்ததுங்கிறதுனால அது இதுக்கான ஆவணைகள் நீங்களும் உங்க பத்திரிகை தலையங்கமா போடுங்க. நம்ம அரசு கவனத்துக்கு எடுத்துட்டு.